இதை விட என்ன உமோச நீ உபத்திரவத்தை பார்க்க போறது இப்போ இப்போ உபத்திரம் என்ன ஜனங்களை இறச்சி வேணும்னாலும் தான் நீ சந்தித்த உபத்திரவத்தை விடவா இப்பொழுது நீ சந்தித்து கொண்டிருக்கிற உபத்திரவம் நீ எவ்வளவு பெரிய நீ நீ அக்னியிலிருந்து தப்பு வைக்கப்பட்டவன் அல்லவா இப்ப நீ சந்திக்கிறதை நான் நான் உன் அதையே கடக்க பண்ணுனேன் இதை கடக்க பண்ண மாட்டேனா சாவை விரும்பாத சபையே இந்த பூமியில கத்தர் நீ வாழும்படி அது கொஞ்ச காலமோ நிறைய காலமோ சேவானுக்கு கொஞ்ச காலம் ஒரு நாள் ஊழியம் அது ஆண்டவர்சை பண்ணிட்டா விரும்பி தெரிந்தெடுக்காது காலங்கள் கத்தருடைய கரைச்சு இருக்கிறது